ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க நெல்லிக்காய் ஜூஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க நெல்லிக்காவை இதில் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன சைஸு இஞ்சி போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு கியூப் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போது ஜூஸ்க்கு தேவையான 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸை வாரத்தில் ஒரு நாள் நம்ம குடிச்சிட்டு வரும்போது நம்ம வயிற்றுல தேவையில்லாத அசடுகள்லாம் வெளியாகி டைஜஷனுக்கு ரொம்ப உதவுங்க. அப்புறம் நெல்லிக்காயில் வைட்டமின் சி இருக்கிறதுனால பற்களில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரத்தம்லாம் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து தடுக்குங்க. அதனால் இதை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டே வாங்க. வாங்க இந்த அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நெல்லிக்காய் ஜூஸை வடிகட்டிக்கலாங்க. நம்மளோட நெல்லிக்காய் ஜூஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் பிடிச்சிருந்துச்சின்னா Varunis Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.